ம்
அம்மா இன்னிக்கு என்ன தளிகை?
தளிகை ரெடி. என்னன்னு பார்க்கலாமா?
ஓகேம்மா, பார்க்கலாம்மா.
இதை பற்றியா, இது பற்றி தூதுவளை கீரை தொக்கு.
ஆ ஓகேம்மா.
இது வந்து வீடியோ எடுத்திருக்கேன், நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுறேன், எல்லோரும் மறக்காமல் பாருங்கள்.
சேனலில் ஆ ஓகேம்மா.
எப்பவும் போல் சுட சுட சாதம், குக்கர் ரிலீஸ் ஆகலைன்னு திறக்கணும்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
அதுக்கப்புறம் இது வந்து மருந்து குழம்பு. இது வந்து அவரைக்காய் பொரிச்ச கூட்டு.
ஓகேம்மா.
அவரைக்காய் பொரிச்ச கூட்டு சூப்பராக பண்ணியிருக்கேன், பைத்தம்பருப்பு போட்டு.
ஓகேம்மா.
இது வந்து மருந்து குழம்பு. இந்த மருந்து குழம்பும் சுக்கு, மிளகு, திப்பிலி, வால் மிளகு, வெள்ளை மிளகுலாம் போட்டு அரைச்சி குழம்பு, பரங்கி சக்கையெல்லாம் போட்டு உடம்பு வலிக்கு, சளிக்கு, உடம்பு வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லது.
ம்
அதனால் இன்றைக்கி மருந்து குழம்பு பண்ணியிருக்கேன்.
ஓகேம்மா. ஓகேம்மா.
இந்த வீடியோவும் வரும், எடுத்திருக்கேன் வீடியோ, உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன், பாருங்கள்.
ஓகேம்மா.
எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஓகே
அடுத்தது இதுக்கெல்லாம் தொட்டுக்க காம்பினேஷன் வெத்தல் பொரிச்சிருக்கேன்.
ஓகேம்மா.
அவ்வளோதான். இந்த பக்கம் குழந்தைக்கு வெந்நீர், அந்த பக்கம் வெண்ணெய் காய்ச்சின்னு இருக்கேன். அதுதான் இன்றைக்கி நம்ம ஆத்துல தளிகை.
ஓகேம்மா. ஓகேம்மா, பாய்மா.
பாய்.
பாய்மா.